என்னன்னே தெரியல. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே இந்த மாதிரி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, இந்த லேபிள்லாம் ஒட்டக்கூடாது அப்படின்னு. இப்போ போய் சிவி சண்முகம் ஏடிஎம்கேல போட்டோன்னையும் இங்கே ஹைகோர்ட்டில் தடை பண்ணாங்க, சுப்ரீம் கோர்ட் பக்கெட் பண்ணாத இது பண்ணிட்டாங்க. அப்புறம் அவருக்கு பத்து லட்சம் வேறு போட்டு விட்டாங்க, இந்த ஸ்டாலின் பேர் பிராண்டெல்லாம் யூஸ் பண்ணிக்கலான்ற மாதிரி. அது சுப்ரீம் கோர்ட்டை ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கொடுத்துருக்கு, அதை வச்சு தான் நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னு. இதில் ஏதாவது டைஅப் இருக்கா? இந்த கபில் சிபல்ன்ற ஒரு சீனியர் வக்கீல் அவர் தான் இதெல்லாம் இது பண்ணுறாரு. அப்போ இங்கேருந்து போய் கொடுத்த ஐம்பது நூறு நூறு கோடி எல்லாம் ஊராங்கஸ்தன் கொடுத்தா ஒருவேளை அவர் ஏதாவது டைஅப் வச்சுருக்காரா நீதிபதிகள் அந்த மாதிரி? ஏன்னா ஏற்கனவே உள்ள நீதிபதிக்கு இப்போது சரின்னு சொல்லிட்டாங்க, விசாரித்து சொல்லிட்டாங்க. இனி அவர் மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டியது பாக்கி. வீட்டில் நோட்டெல்லாம் எரிஞ்சு கிடஞ்சி வருமானம் ஒருத்தர் உங்களுக்கு ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தது. அவருக்கு இப்போ வந்து அவர் ஏற்கனவே மறுபடியும் இப்போ தப்பிக்க முடியுமான்னு பார்த்தார். இல்லை இல்லை அது சரியானதான்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவரை டிஸ்மிஸ் பண்ணுவாங்க. இனி அடுத்து அந்த நீதிபதி காசு வாங்கி நோட்டெலாம் எரிஞ்சு வீட்டில் கிடச்சது இல்லையா, அது சம்மந்தமாக. அப்போ அந்த மாதிரி ஏதாவது ஒரு வேளை நடக்க ஹைகோர்ட்டில் முதல்லலாம் ஹைகோர்ட் தான் செய்ய மாட்டாங்க. இப்போ அவங்க கரெக்டாக கொடுக்குறாங்க. ஆனால் இவன் போய் எப்படி மேலே போய் வாங்கிட்டு வர்றான் தீர்ப்பெல்லாம்? இப்போ கூடி பாருங்கள், அந்த வேந்தர் ஆகலாம் ஸ்டாலின் சொல்லிட்டு எந்த நாட்டில் எங்கேயுமே அந்த மாதிரி கிடையாது, அபத்தம். அதுக்கு போய் அவன் தீர்ப்பு கொடுத்தா, ரெண்டு பேர் தீர்ப்பு கொடுத்தான் சுப்ரீம் கோர்ட்டில் கொடுத்தாங்கல்ல. அப்போ எப்படி இதெல்லாம் சாதியாகுது? டேஸ் எல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லி ஜனாதிபதிக்கு ஜனாதிபதி கொஸ்டின் கேட்டிருக்காரு குறிப்பிட்டு. இந்த மாதிரி ஆகும்போது சந்தேகம் வருது அப்படிங்கிறாங்க. இந்த வீட்டுக்கு வீடு போய் ஓடிபிஎல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க, தடை பண்ணாங்க இல்லையா? அதை மறுபடியும் போய் இதை வில்சன்ற நம்பரு அந்த கபில் சிபல்ன்ற அவர் ஐம்பது கோடி கொடுத்தாலும் வாங்கிப்பார், சீனியர் வக்கீல் குறிப்பிட்டது. அப்போ ஓடிபி தடை பண்ணியிருந்தாங்க. இவர் எப்படி தடை எடுத்து விட்டுறலான்னு மகளிர் ஏற்கனவே இவனுக்கு பிரச்சனை அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி போயிட்டுருக்கிற ரவுடிகள் நீ ஐம்பது கோடி ஓடிபி வாங்கி இந்த மாதிரிலாம் பண்ணும்போது நாளைக்கு பெண்களுக்கு பிரச்சனைனா என்ன பண்ணுறது? அவர்கிட்டையும் கேட்டிருக்காங்க. கொஞ்சம் முன்னாடி லிங்க்கு சொல்லியிருந்தோம், என்னன்னு தெரியல. அவர்கிட்ட தான் இவங்க போடுறது. அப்போ இவர் அப்போ பின்வாங்குறாரு என்னன்னு தெரியல. இந்த மாதிரி ஓடிபி கிட்டி வேணா ஏதாவது பிரச்சனைன்னா பெண்களுக்கு பூரா ஓட்டு வாங்குற பேர் வழின்னு சொல்ல நம்ப முடியாது. அப்போ தடை பண்ண அதை முறியடிக்கிறேன் போனார், அப்புறம் பின் வாங்கியிருக்காரு போல தெரியுது. இந்த மாதிரி நம்பர்லாம் இவங்க போய் ஹேண்டில் பண்ணுறது. அப்புறம் பெண்களுக்கு பாதுகாப்புங்க. ஏற்கனவே போலீஸ் தரப்பே ஏதாவது ஒன்று வெட்டுறாங்க பண்ணுறாங்க, ஆளை இல்லாமல் பண்ணுறாங்க. போலீஸ்க்கே பாதுகாப்பு இல்லை அண்ணாமலை குறிப்பிட்ற மாதிரி. இதில் இதெல்லாம் வந்து ஓடிபி எடுத்து இதெல்லாம் இந்த ஒருங்கிணைக்கிறேன் கிருங்கிணைக்கிறேன் இந்த அஞ்சாறு மாதம் விழித்து கொண்ட மாதிரி மக்களுக்கு. அவன் அவன் போனால் போதுன்னு இருக்கா, நீ திருப்பி வந்து என்ன பண்ணுற? ஏற்கனவே ஒன்றும் கழட்டல, பத்து வாக்கு உருப்படியாக நடத்தலை, இந்த மாதிரி இருக்குது. இது மக்கள் விழிப்புணர்வு வேணும், அதில் தான் இருக்குது. நீ ஓ ஓடிபி அதெல்லாம் கோர்ட்டு சொல்லியாச்சு, நீ அதை போய் எங்கே இது பண்ண முடியும், பக்கெட் பண்ண முடியும்? இந்த மாதிரி அபத்தமாக இருக்குது. பார்ப்போம். நன்றி.